என்னவா இருக்குது அப்படின்னா நம்மளுடைய ஆன்மாக்கள்னு சொல்கிறாங்க. ஆன்மா அப்படிங்கிற மீன்ஸ் நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம், நம்மளுக்குள்ள நம்மளுடைய சிப்பு மாதிரி ஒன்று இருக்குது. எனக்கு அப்படி தான் புரிஞ்சு வச்சிருக்கு, நீங்களும் அப்படி தான் புரிஞ்சு வச்சிருப்பீங்க, எல்லாரும் அப்படி தான் புரிஞ்சு சொசைட்டியில் புரிஞ்சுருக்காங்க. ஆன்மாங்கிறது ஒரு சிப்பு மாதிரி. இந்த சிப்புக்குள்ளே ஏதோ ஒரு ப்ரோக்ராமிங் இருக்குது. எந்த ஒரு விஷயம் உருவாகிறதா இருந்தால் ஆற்றல் வேணும், அதுக்கப்புறமா ஸ்பேஸ் வேணும், அதுக்கப்புறம் டைம் வேணும். இந்த மூணும் இருக்கிறதுக்கு முன்னாலே ஆன்மா இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம செஞ்ச வினைகள் அதுக்கான ரிசல்ட் நம்ம மறுபடியும் அதை என்ன செய்யணும், அனுபவிக்கணும்.
அனுபவிக்கணும்.
இதை சரி பண்ணுறதுக்கு ஏதாச்சும் வழி இருக்குதா அப்படின்னா அதுக்கு எதுவும் வழியும் இல்லை இல்லைங்களா? டைரெக்டாக ஒரு ரூட் என்னன்னா இரு வினைகளும் சேராமல் வாழ வேண்டும். அப்போ நான் வந்து நல்லதே செய்கிறேன்னா என்னுடைய கர்மாவோ என்னுடைய வாழ்க்கையோ நல்லதாக தான் இருக்க போகுதுன்ற ஒரு ஐடியாக்குள்ளே வரமே தவிர, அப்போ நல்லது அப்படிங்கிறது என்னவா வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா
அப்போ இது ஏற்கனவே தீர்மானம் பண்ணது எதுவுமே.
ஏற்கனவே தீர்மானம் பண்ணது அல்லது இப்படி தான் நடக்கும்ன்றது முடிவானது.
அப்போ இது ஏற்கனவே நடக்கணும்னு நடந்துச்சுன்னா நான் என் கையில் எதுவுமே இல்லை, கெட்டது நானே ஏதாவது பண்ணியிருக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
எதுக்கு நான் அதுக்கு பனிஷ்மெண்ட் வந்து அனுபவிக்கணும்?
இது பனிஷ்மெண்ட்டு கிடையாதுங்க, ஓகேங்களா? இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா இதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டீப்பாக போவோமே. அப்போ vallalar சொன்னதும் சரி, சித்தர்கள் சொன்னதும் சரி, இந்த உடல் அப்படிங்கிறது ஏதோ ஒரு ப்ராசஸ்க்காக இங்கே வந்திருக்கு. இப்போ நீங்கள் வந்து 12th exam எழுதுறீங்க. இப்போ 12th exam எழுதி எப்படி பாஸ் ஆகிறோம், ஃபெயில் ஆகிறோம், எல்லாத்தையும் பாஸ் பண்ணி தான் விட போகிறாங்க, அப்புறம் எதுக்கு எக்ஸாம் வைக்கணும் அப்படின்ற கேள்வி மாதிரி தான் இப்போ நீங்கள் கேட்குறது. அப்போ என்னன்னா இது வந்து ஒரு பரீட்சை, என்னை பற்றி செக் பண்ணுறதுக்காக. அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்றத நான் சொல்கிறேன். இது எனக்கும் புரியாது, யாருக்கும் புரியாது. ஆனால் இவங்க அப்படி தான் சொல்லியிருக்கிறாங்க. என்னவா இருக்குது அப்படின்னா நம்மளுடைய ஆன்மாக்கள்னு சொல்கிறாங்க. ஆன்மா அப்படிங்கிற மீன்ஸ் நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம், நம்மளுக்குள்ள நம்மளுடைய சிப்பு மாதிரி ஒன்று இருக்குது. எனக்கு அப்படி தான் புரிஞ்சு வச்சிருக்கு, நீங்களும் அப்படி தான் புரிஞ்சு வச்சிருப்பீங்க, எல்லாரும் அப்படி தான் புரிஞ்சு சொசைட்டியில் புரிஞ்சிருக்காங்க. ஆன்மாங்கிறது ஒரு சிப்பு மாதிரி. இந்த சிப்புக்குள்ளே ஏதோ ஒரு ப்ரோக்ராமிங் இருக்குது. இந்த ப்ரோக்ராமிங்காக தான் அந்த உடம்பு இயங்கிக்கிட்டு இருக்குன்றது புரிதல். அப்போ எல்லாரும் அப்படி தான் சொல்கிறாங்க. அப்போ என்ன ஒன்றுன்னு சொல்கிறாங்கன்னா எந்த சக்தியையுமே எந்த ஆற்றலையுமே என்ன செய்ய முடியாதுன்னா ஆற்றல் ஆக்கவோ அழிக்கவோ முடியாது. அந்த ஆற்றல் அப்படியே இருக்கும். அப்போ வெப்ப ஆற்றலை நீங்கள் மின்னாற்றலாக மாற்றலாம், மின்னாற்றலை மறுபடியும் வெப்ப ஆற்றலாக மாற்றலாம், அல்லது இந்த ஆற்றல் வந்து கைனெட்டிக்காக இருக்கும், நிலையாற்றலாக மாறி நிற்கும். பண்ணுறப்போ ஒர்க் போகும். அப்போ ஆற்றல் அப்படியே இருக்கும், அழியவே அழியாது. அது புதுசாக என்ன செய்ய முடியாது, உங்களால் புதிய ஆற்றல் ஒன்று கிரியேட் பண்ணவே முடியாது. அப்போ ஆன்மா என்பதும் ஆற்றல்னு சொல்கிறாங்க. யாரு படைச்சாங்க ஆன்மாவை?
கடவுள்.
கடவுள். எப்படி ஆன்மாங்கிறது படைக்கப்படாதது. நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ஓகே, புரிஞ்சுது. ம்
ஆன்மா என்பது ஆதி காலத்துலேருந்து இருக்கு.
ம்
ஏன்னா இது உருவாக்க முடியாது. எந்த ஒரு விஷயம் உருவாகிறதா இருந்தால் ஆற்றல் வேணும், அதுக்கப்புறமா ஸ்பேஸ் வேணும், அதுக்கப்புறமா டைம் வேணும். இந்த மூணும் இருக்கிறதுக்கு முன்னாலே ஆன்மா இருந்துச்சுன்னு சொல்றாங்க. அப்போ ஆதி தொட்டே இந்த மூணு இருந்துச்சு.
ம்
எது எது இருந்துச்சு அப்படின்னா ஆண்டவன் சொல்லக்கூடிய அந்த இறையாற்றல், ஆன்மா எனப்படக்கூடிய உயிராற்றல், அதுக்கப்புறமா ஆன்மா வந்து தனக்குன்ற ஒரு அவஸ்தைன்னு சொல்றாங்க. அவஸ்தைன்னா கான்சியஸ். இந்த கான்சியஸை வந்து தனக்கு ஒரு மாயையாக கண்மமாக கூட வச்சுக்கிறது, அதை வந்து ஆணவம்னு சொல்றாங்க. அப்ப ஆணவம் ஆதியிலேயே இருந்தது. அப்ப ஆணவத்தை என்ன செய்ய முடியாது, ஏன்னா அதுவும் ஆதியிலேயே இருந்துச்சு, அதுக்கு உருவாக்கம் இல்லை. ஆன்மாவும் ஆதியிலே இருந்துச்சு, அதையும் அழிக்க முடியாது, ஆக்கவும் முடியாது. இறைவனும் ஆதியிலே இருந்தார். அப்ப மூணு தான் ஆதியில இருந்துச்சு, அதுக்கு முன்னால எதுவுமே இல்லை, அதுக்கு விரிஞ்சு கிடக்குன்னு சொல்றாங்க. அப்ப மூணுமே அழிக்க முடியாத போது இந்த ஆன்மா ஏதோ ஒரு அவஸ்தையில இருந்துகிட்டே இருக்கு. அவஸ்தைனா ஏதாச்சும் ஒரு வேலை கொடுத்துட்டே இருக்குங்க. அப்ப ஒண்ணு இருப்பு இருந்தால் அங்க அவஸ்தை இருக்கும், இருப்பு இல்லாவிட்டால் அவஸ்தை இல்லை. அப்ப அதை அழிக்கணும் இல்லையா? அப்ப ஆன்மாவை என்ன செய்ய முடியாது, அழிக்க முடியாது.
அழிக்க முடியாது,
அப்ப என்ன செய்யணும்னா ஆற்றலை வேறொரு ஆற்றலாக மாற்றலாம். அப்ப இந்த ஆன்மா அப்படிங்கக்கூடிய ஆற்றலை நம்ம இறை ஆற்றலாக மாற்றலாம். அப்ப இறை ஆற்றலுக்கு இந்த கான்சியஸ் இல்லை, இறை ஆற்றலுக்கு இந்த அவஸ்தைகள் இல்லை. சித்தர்கள் என்ன சொல்றாங்கன்னா நம்ம இறைவனுடைய பாதகமலங்களில் ஐக்கியமாகிறதுன்னு சொல்றாங்க.
இதுதான் முக்தி அடைய.
இதை முக்தின்னு சொல்லலாம், சித்தின்னு சொல்லலாம், அவங்கவுங்க பேருக்கு வச்சிருக்காங்க. ஆனா இதுல வந்து படிநிலைகள் சொல்றாங்க. ஓகேங்களா?
ம்.
அப்ப இந்த இறைநிலைக்கு கொண்டு வரதுக்கு இதுக்கு என்ன தடையா இருக்கு அப்படின்னா ஆணவம் அப்படிங்கக்கூடிய மலம் தடையா இருக்கு. மலம் அப்படின்னா என்னன்னா அழுக்குன்னு சொல்றாங்க. இந்த அழுக்கும் ஆதியிலேயே இருக்கு. அப்ப என்ன செய்யலாம்னா அதையும் வேறு ஒரு ஆற்றலாக மாற்றலாம்.
மாற்றணும்.
அப்ப என்ன செய்யறாருன்னா இறை ஆற்றல் என்ற ஆற்றல் இந்த ஆன்மாவுக்கு தனது நிலையை கொடுப்பதற்காக, ஆணவத்தை கொடுப்பதற்காக ஒரு சின்ன டூல் கொடுக்குது. என்ன டூல்னா, இப்போ உங்களுக்கு பெயின் இருக்கு, இந்த பக்கமா ஃபுல்லா பெயின் இருக்கு.
ம்.
ஒரு டாக்டர்கிட்ட போறீங்க. டாக்டர்கிட்ட போறப்ப டாக்டர் என்ன செய்யறாரு?
செக் பண்ணுவார்,
செக் பண்ணுவாரு. அதுக்கப்புறம் என்ன செய்வாரு?
மருந்து கொடுப்பாரு.
பெயின் கில்லர் கொடுப்பாரு.
ம்.
அப்போ பெயின் கில்லர் எதற்கு கொடுக்குறாரு?
அந்த வலி போகும்.
வலி போகணும். அப்போ என்ன செய்யணும்? ஒரு மயக்கத்தை கொடுக்கும் இல்லையா?
ம்.
அது மாதிரி இறை அப்படின்ற ஆற்றல் நமக்கு மாயை என்கிற மயக்கத்தை கொடுக்குது. அப்போ மாயை என்கிற மயக்கம் எதற்கு அப்படின்னா இந்த ஆணவத்தினுடைய அவஸ்தை புரியாமல் இருக்கிறதுக்காக. அப்போ மாயை அப்படிங்கிறது ஒரு டூல். இது வந்து சுத்த மாயை அசுத்த மாயைன்னு சொல்றாங்க. கெட்டதுக்காகவும் இருக்கு, நல்லதுக்காகவும் இருக்கு.
நல்லது.
அப்ப இந்த ரெண்டு மாயைகளும் சேர்ந்து நம்மளுக்கு அந்த ஆணவத்தை மறைக்குது. மறைச்சு அந்த துன்பம் தெரியாம இருப்ப மறைக்கிறப்ப அது என்ன செய்யுதுன்னா கண்மமாக மாறுது. கண்மம்னா என்ன சொல்றாங்க, நீங்க கேட்டீங்களா, வினை, கர்மம். அப்ப ஆதியில முதல் சிருஷ்டின்னு சொல்றாங்க. இது வந்து vallalar உம் சொல்றாரு, வள்ளுவரும் சொல்றாரு, திருமூலரும் சொல்றாரு, வாசகமும் சொல்றாங்க. எல்லாரும் முதல் சிருஷ்டி அனைவரும் சமமாக தான் இருந்தாங்க. அவங்கவங்களுடைய கர்மங்கள் அடிப்படையில் அடுத்த சிருஷ்டி பிறந்ததுன்னு சொல்றாங்க. அப்ப மாயை என்பது இந்த விஷயத்துல இருந்து நான் மறந்து இருப்பது, ஒரு போதை மாதிரி வச்சுக்கோங்களேன். அந்த போதையில இருந்து நான் எதற்காக கான்சியஸா இருக்கேங்கிறத மறக்க வைக்கிறது. அப்ப நான் இப்ப பிறக்கிறேன், இந்த மாயை அப்படிங்கிறது என்னுடைய கண்ணு, காது, மூக்கு வழியா என்ன செய்யுதுன்னா டிவி பாக்குறது. இப்ப நம்ம வீடியோ பார்த்துருப்பாங்க இல்லைங்களா, அந்த இதெல்லாம் பாக்குறதுலாம் மாயை தான்.
ம்.
அப்ப ஏதோ ஒண்ணு மனசை மாத்துறதுக்காக, நம்மளுடைய சிந்தனையை, நம்மளுடைய ஆன்மாவுடைய கான்சியஸை மாத்துறதுக்காக நம்ம வந்து வேற வேற விஷயத்துல லயிக்கிறோம். அப்ப வேற வேற விஷயத்துல லயிக்கும் பொழுது அந்த லயித்தது வந்து காமியம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு, நிஷ்காமியம் இருக்கு, ஆகாமியம். நிஷ்காமியம் அப்படிங்கிறது விரும்பி வேணும்னே தவறு செய்யுது. அப்ப அதனுடைய வினைகள் மறுபடியும் நம்ம அதுக்கு ரிசல்ட் கல்ல தூக்கி போட்டோம்னா அது நம்ம தலை மேல தான் வந்து விழுன்ற மாதிரி தான். நிஷ்காமியம் அப்படிங்கிறது நம்ம விரும்பாமையோ அல்லது ஏதோ பொது நோக்கத்தோடய செய்யறது. காமியம் அப்படிங்கிறது வந்து சாதாரணமா நம்ம செய்கிறது, அதுக்கு எல்லாத்துக்கும் விளைவு இருக்கு. நிஷ்காமியத்துக்கு மட்டும்தான் விளைவுகள், ஆகாமியத்துக்கு மட்டும்தான் விளைவுகள் இல்லை, நிஷ்காமியத்துக்கு இருக்குங்கிறாங்க. அப்ப நம்ம செஞ்ச வினைகள் அதுக்கான ரிசல்ட் நம்ம மறுபடியும் அதை என்ன செய்யணும், அனுபவிக்கணும்.
அனுபவிக்கணும்.
அப்ப மாயை என்ற ஒரு சப்ஜெக்டை கொடுத்து ஆணவத்தை மறைக்கிறதுக்காக கொடுத்தது என்ன ஆயிடுச்சுன்னா, அதுலயே நம்ம என்ன பண்ணிட்டோம், கண்மம் அப்படிங்கிற கொண்டே ஒன்று உருவாக்கிட்டோம். கண்மம் பேர் தான் வினை. அப்ப கண்மம் அப்படிங்கிற அப்ப என்ன ஆயிடுச்சுன்னா மூன்று மலங்கள். அப்ப ஒரு மலம் இருந்தது ஆணவ மலம், அதுக்கப்புறம் கண்மம்னு ஒன்று வந்துச்சு, மாயைன்னு ஒன்று வந்து, மாயை, கண்மம், ஆணவம் அப்படிங்கிற மும்மலங்கள் நம்ம ஆன்மாவுக்குள்ள தொத்திக்கிச்சு. அப்ப என்னன்னா, இந்த நீங்க கேட்டீங்க இல்லைங்களா, நம்ம பிறந்தது எதற்கு அப்படின்னா இந்த ஆணவ மலத்தை, மாயை, கண்மத்தை நீக்குவதற்காக நம்ம அடுத்தடுத்த பிறவிகளை எடுத்துக்கிட்டே இருக்கோம். அதனாலதான் வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, இருள் சேர் இருவினையும். அப்ப இருள் அப்படிங்கிறது என்னன்னா ஒளி இல்லாத அல்லது அறிவில்லாதன்னு செயல். அப்ப இருள் சேர் இருவினைன்னு, அப்ப எத்தனை வினைகள் இருக்கு நம்ம உலகத்துல அப்படின்னா நல்வினை, தீவினை. அப்ப இரண்டு வினையும் என்ன செய்யுங்கிறாரு, இருளை சேர்க்கும். அப்ப நான் ஒருத்தனுக்கு சாப்பாடு போட்டாலும் அது என்ன செய்ய போகுது, என்ன இருளில் கொண்டு போய் தள்ளிடும். ஏன்னா அதுக்காக நான் இன்னொரு பிறவி எடுக்கணும்னு சொல்றார் வள்ளுவர்.
ம்.
நான் வந்து ஒருத்தனுடைய சாப்பாடு புடுங்கினாலும் அதுவும் இன்னொரு பிறவி.
அது
அப்ப இருள் சேர் இருவினையும் போகன்னு சொல்றார். அப்ப இருள் சேர் ரெண்டு வினைகளும் இல்லாத ஒருத்தன் எவன் எப்படி இருக்கானோ அவனுக்கு தான் அடுத்த பிறவி என்பது கிடைக்காமல் அவனுடைய ஆணவம் ஆன்மா என்பது ஆற்றலாக மாறி அந்த வந்து இறைவ ஆற்றலாக மாறுது. அப்ப இதுக்காக ப்ராசஸ் வந்து எல்லாத்துக்கும் இறைவன் கொடுத்து அந்த இறைவன் கொடுத்த ப்ராசஸ்ல நம்ம என்ன செஞ்சிடறோம்னா, இறைவன் பந்தை தட்டி விட்டாரு, பந்து கொஞ்சம் ராங் ரூட்ல போயிருச்சு, அது இன்னும் முடிவுக்கு வந்து சேராம சுத்திக்கிட்டே இருக்குன்ற மாதிரி நீங்களும் நானும் சுத்திக்கிட்டே இருக்கோம். அப்ப இந்த வினை என்பது நாம் இதற்கு முன்னால் எரியப்பட்ட பந்து, எங்கேயோ தப்பா எரிஞ்ச பந்து, இல்லைன்னா நம்மளாவே வந்து என்ன பண்றோம்னா திசை வேகத்துல இடம் மாறி வேற ரூட்ல போனவங்க சுத்தி சுத்தி இங்கேயே சுத்திக்கிட்டு இருக்கோம். இது சேருவதற்கு முடிவதற்கு என்ன சொல்றாங்கன்னா பற்று இல்லாத வாழ்க்கை அப்படின்றத வாழணும் அப்படின்னு சொல்றாங்க. இது நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டம். அதனால என்ன செய்யறோம்னா மறுபடியும் மறுபடியும் சுத்திட்டே இருக்கிறோம். அதை தான் வந்து இப்போ வினைன்னு சொல்றாங்க. இதற்காக நான் வந்து இதை சரி பண்றதுக்கு ஏதாச்சும் வழி இருக்குதா அப்படின்னா அதுக்கு எதுவும் வழியும் இல்லை இல்லைங்களா? டைரக்டா ஒரு ரூட் என்னன்னா இரு வினைகளும் சேராமல் வாழ வேண்டும்.
அப்போ வந்து கர்ம நிவர்த்தி, கர்மா ஹீலிங்லாம் சில தெரப்பி.
என்னத்த கர்மா ஹீலிங் பண்றாங்க அவங்க இல்லைங்களா? அப்போ கல்லை மேலே தூக்கி போட்டுக்கிட்டு மந்திரம் சொல்லிட்டு தலைக்கு மேலே நல்லா இவ்வளோ பெரிய கல்லை தூக்கி போட்டுட்டு மந்திரம் சொல்லி உட்காந்து என்ன ஆகும்? நங்குன்னு தலைமலை வந்து விழுகும் இல்லைங்களா? அது வந்து நம்மளை நம்மளே ஏமாத்திக்கிறது, சரிதான் இல்லைங்களா? அதாவது வந்துங்க நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த பூமி அப்படிங்கிறத நீங்கள் அப்படியே இமேஜின் பண்ணுங்க. நான் சொல்கிறத இந்த பூமி அப்படிங்கிறத அப்படியே என்ன பண்ணுங்க, சின்னதாக்குறீங்க, ஜூம் இன் பண்ணுறீங்க. பண்ணுறப்ப அப்படியே ஒரு சூரிய குடும்பம் வந்துடும். நம்ம சூரியன், அந்த சூரியனுக்கு ஒரு மூணாவது ஆர்பிட்டில் நம்ம ஃபர்ஸ்ட் ஆர்பிட்டில் புதன், செகண்ட் ஆர்பிட்டில் சுக்கிரன், அதுக்கப்புறம் செவ்வாய், குரு, சனி, இந்த மாதிரி ஒரு அதை அப்படியே ஜூம் இன் பண்ணீங்கன்னா இது வந்து ஒரு பால் வீதி மண்டலங்கள்ல இருக்கு.
ம்.
அது என்ன அப்படியே ஜூம் பண்ணீங்கன்னா ஒரு பால் வீதி மண்டலங்கள்ல லட்சக்கணக்கான சூரிய குடும்பங்கள் இருக்கு. அதை அப்படியே ஜூம் இன் பண்ணீங்கன்னா ஒரு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பால் வீதி மண்டலங்கள் சேர்ந்து ஒரு பிரபஞ்சமா காட்சியளிக்கும். அதையும் அப்படியே ஜூம் இன் பண்ணீங்கன்னா ஒரு லட்சக்கணக்கான பிரபஞ்சங்கள் சேர்ந்து நெபுலாவா காட்சியளிக்கும். அதையும் அப்படியே ஜூம் இன் பண்ணீங்கன்னா கோடிக்கணக்கான நெபுலாக்கள் சேர்ந்து அறியப்பட்ட அண்டமாக இருக்குது. அப்படியே அறியப்பட்ட அண்டங்கள்லாம் ஜூம் இன் பண்ணீங்கன்னா பெருசா அதுக்கு மேலே ஜூம் இன்னே கிடையாதுன்ற மாதிரி போயிருக்கப்ப இவ்வளோ விஷயங்கள்ல நீங்க செய்யக்கூடிய ஏதோ ஒரு விஷயம் மட்டும் இந்த கர்மாவை நிவர்த்தி பண்ணிடும் இல்லையா?
பண்ண
எவ்வளோ பெரிய அண்டங்களுக்குள்ள நம்ம எவ்வளோ டஸ்ட்டாக வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்போ நம்ம சொல்றதை இறைவன் உட்காந்து பார்த்துட்டு இருப்பாரு. நீங்க ஏதாச்சும் காடு போடுவீங்க, ஏதாச்சும் ஒரு பரிகாரம், இதெல்லாம் சாத்தியம் இல்லை. இது வந்து என்னன்னா நம்மளுக்கு நம்மளே இங்க எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்ற கேள்வி இல்லைங்களா? நான் இவ்வளோ தூரம் கதை சொல்லிக்கிறேன்.
ம். ம்.
அப்போ நம்ம எதுக்கு வந்திருக்கோம்னா அந்த செயல்கள்லாம் எதற்குன்னா இந்த ப்ராசஸ் வந்து நம்மளுடைய இறுதியை நோக்கி. அப்போ இந்த கர்மா என்பது நான் ஏதோ ஒரு செய்த தவறுகளை சரி செய்து கொண்டு வருகிறேன். நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ நான் என்ன செஞ்சுட்டு இருக்கேன்னா, இப்போ நான் சாப்பிடக்கூடிய மருந்து என்பது கசப்பான மருந்து என்பது எனது நோய்க்கான நிவர்த்தி.
ம்.
அப்ப கசப்பான மருந்து சாப்பிட மாட்டேன், அதுக்கு ஒரு ஹீலிங் பண்ணுவேன் அப்படின்னா அப்ப யார் பைத்தியக்காரன் இல்லைங்களா? அப்ப மருந்துக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் நம்ம. இப்ப நம்மளுடைய வாழ்க்கை என்பது ஒரு மருந்து, இது தண்டனைன்னு சொல்ல தேவை. இது வந்து ஒரு மருந்து நடந்துருக்கு. இது வந்து இறைவன் நமக்கு கொடுத்த சுத்தமாய் அதாவது என்ன சொல்றாங்கன்னா நமக்கு மேல வந்து 8 நிலைகள் மேல் நிலைகள் இருக்கு, 8 கீழ் நிலைகள் இருக்கு. மேல வந்து சுத்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருக்கு. அதுக்கப்புறம் அதிகிராந்தம் திக்ராந்தம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு இங்க வந்து இப்படியே ஆரம்பிச்சு இங்க சிவம் சுத்த சிவம் சொல்லி இங்க வரைக்கும் இறங்குது. ஓகேங்களா? இது எல்லாமே நம்ம வந்து இந்த பிரபஞ்சத்துல ஏன் பிறக்க வேண்டும், இங்க ஏன் பிறக்கணும், நம்ம ஏன் இங்க பிறக்கணும், நம்ம அமெரிக்கால பிறந்திருக்கலாம், ஆப்பிரிக்கால பிறந்திருக்கலாம், இந்த வீட்டுல ஏன் பிறக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் ஒரு பர்டிகுலர் ரீசன் இருக்குன்னு முன்னோர்கள் சொல்றாங்க. நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? இங்க பிறக்கிறதுக்கு பிரபஞ்சத்துக்கே ஒரு ஆசை இருக்கான். ஓகேங்களா? அது வந்து இச்சா சக்தின்னு சொல்றாங்க, சிவ இச்சைன்னு சொல்றாங்க. அப்ப சிவம் அப்படிங்கிறது வந்து கடவுள் கிடையாது, அது வந்து ஒரு ஆற்றல். சக்தி என்பது ஆற்றல் வருவதற்கான ஒரு காரணம். அப்ப இந்த இச்சை அப்படிங்கிறது நான் இங்கு பிறக்க வேண்டும் என்று ஒரு செயல், ஒரு வடிவம் நடக்குது. இந்த செயல் நடப்பதற்கு முன்னால் ஒரு காரணமும் நடக்குது. அப்ப நாங்கள் பிறக்கிறதுக்கு நான் மட்டும் காரணம் கிடையாது, இந்த பிரபஞ்சமும் ஒரு காரணம். அப்போ ஒவ்வொன்றும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இறங்கி நான் இங்கே பிறந்து இந்த இடத்துல என்னதான் அனுபவிக்க போறேன்னு சொல்லிட்டு கடைசியாக அந்த 96 தத்துவம்னு சொல்லக்கூடிய விரல், கண்ணு, மூக்கு, சிந்தனைகள், எண்ணங்கள் இதெல்லாம் வச்சு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதை பற்றி எதையுமே யோசிக்காம எதையாச்சும் ஒரு ஹீலிங் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா, நம்ம ஒன்றும் புரியல வாழ்க்கையில இல்லைங்களா? அப்போ சரி ஹீலிங் பண்ணி என்ன செய்ய போறீங்க இல்லைங்களா? வந்த வேலை எதுக்கு அப்படின்னா வேற ஒரு பர்பஸ். நான் உங்களுக்கு சரியா புரியுது. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஆஃபீஸுக்கு ஒரு மெயினாக ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு போகிறோம், ஒரு மனு எழுதி கொடுத்து ஒரு கார்டோ இல்லைன்னா ஒரு ஒரு சர்டிஃபிகேட் வாங்க போகிறோம். போகிறப்போ வந்து சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு லைன் பெருசாக நிற்கிது இல்லைங்களா? அப்போ நிற்கிறப்ப கால்லாம் வலிக்குது. இப்போ என்ன செய்யறது?
நின்னுதான் ஆகணும்.
வீட்டுக்கு வந்துடலாம், ஹீலிங் இல்லையா? ஹீலிங் வீட்டுக்கு வந்துடலாம். இல்லைன்னா பக்கத்தில் வடை சுட்டு விற்கிறாங்க, நல்லா வாசம் அடிக்குது அப்படின்ற மாதிரி அந்த கஷ்டத்துல இருந்து என்ன செய்யறோம், ஒரு போய் வடையை வாங்கி தின்னுட்டு வரலாம்னு சொல்லி வீட்டு கடைக்காரன்ட்ட போய் வடை கதை பேசிட்டு உட்காந்துட்டு லைன்லாம் போய் தண்டத்துக்கு உட்காந்துருக்க போறோம்னா இது எதுக்கு ஹீலிங் இல்லைங்களா? நம்ம வந்த வேலை என்ன? அப்போ நம்ம அடிக்கடி சொல்றதுனால நம்மளுக்கு இந்த பிரபஞ்சம் எதற்கு இயங்குது, இவ்வளோ சத்தமா இவ்வளோ பேருரைச்சலோட இந்த சூரிய குடும்பம் வெடிச்சுக்கிட்டே இருக்கு, இவ்வளோ அமேசான் காட்டுல ஒரு மரத்துக்கு நடுவுல ஏன் வரிசையா எறும்பு மேலே ஏறுது, நம்ம வீட்டுக்கு முன்னால இருக்கக்கூடிய எறும்பு மாடு ஏன் உட்காந்து தின்னுக்கிட்டே இருக்குது? ஒரு பழமொழி இருக்குது, நாய்க்கு நேரம் இல்ல நிக்க நேரம் இல்ல அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அப்ப நாய் என்னைக்காச்சும் பார்த்துருக்கீங்களா? என்னைக்காச்சும் நாய் நடந்து போயிருக்கா? இந்த பக்கம் இருந்தா இந்த பக்கம் ஓடும். எங்க ஓடுது நாய்? அது மாதிரி நம்மளும் வாழ்க்கையில ஓடிக்கிட்டே இருக்கிறோம், காரணம் இல்லாம ஓடுறோம் இல்லைங்களா? நிக்க நேரம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்கு நாய். அது மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையும் ஓடிக்கிட்டே இருக்குது. என்ன பர்பஸ்க்காக ஓடுதுன்ற எந்த காரணமும் நம்மளுக்கு தெரியல. இதுக்கு முன்னால வந்தவங்க சித்தர்கள், ஞானிகள், நான் சொல்றது இந்த மதத்துல மட்டும் இல்ல, எல்லா மதங்கள்லையும் வந்த ஞானிகள் என்ன சொல்லிட்டு போனாங்கன்னு யாருக்குமே புரியல.
புரியல.
அப்ப எல்லா புரியாம என்ன செய்யணும்னா, ரெண்டு விஷயம். ஒண்ணு, நம்ம ஞானிகளையும் ஒட்ட வச்சுக்கிறோம், சேஃப்டியாகவும் இருக்கிறோம், ஜாலியாகவும் இருக்கிறோம். சித்தர்களுடைய விஷயத்துல இருந்து கர்மா தியரி எடுத்துக்கிறோம், ஊழ் வினைகளை பத்தி தெரிஞ்சுக்கிறோம், விதிகளை பத்தி புரிஞ்சுக்கிறோம். எல்லாத்தையும் புரிஞ்சுட்டு என்ன செய்யணும், ஒரு ஹீலிங் பண்றோம். பண்ணிட்டு இருந்து நம்ம வந்து மயிலாப்பூர் போறதுக்கு 25 ரூபா பஸ்ல போனா, ஆட்டோல போனா 150 ரூபா, கார்ல போனா 400 ரூபா. இப்ப ஓடி போனா எவ்வளவு லாபம் நம்மளுக்கு? கார்ல போற காசுல லாபம்னு நினைச்சிட்டு ஓடுறோம். அப்ப என்ன பைத்தியக்காரத்தனமான ஒரு முடிவு இல்லைங்களா? இது வந்து ஒரு குழப்பமான சிந்தனை. அப்ப ஆன்மீகம் அப்படின்னா பியூரா ஆன்மீகமா போயிடணும். ஒரு சித்தருடைய பாடலை படிக்கிறோம், அப்ப சித்தருடைய பாடல் தான் வந்து இந்த கர்மா தியரியை நம்மளுக்கு சொல்லுது. அப்ப சித்தர் என்ன சொல்றாரு கடைசியா, இந்த குடும்பத்துக்குள்ள இருந்தனா விளங்க மாட்டேன், உடனடியா இதெல்லாம் விட்டுட்டு பற்றுகளை விட்டுட்டு பந்தங்களை விட்டுட்டு ஓடி போயிடும். ஈசனே ஆயினும் ஆசை மரம்னு சொல்றாங்க. இவங்க என்ன செய்யறாங்கன்னா கல்யாணம் ஆகுறதுக்காக பூஜை பண்றான் இல்லைங்களா? சித்தருடைய கான்செப்டை கையில வச்சுக்கிறது, இந்த பக்கமா ஹீலிங் கான்செப்டை கையில வச்சுக்கிறது. நம்மளுடைய சித்தர் கான்செப்ட் படி கர்மா தியரி படி கல்யாணம் ஆகல, இந்த பக்கம் ஒரு சின்ன ஹீலிங் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறது இல்லைங்களா? அப்ப டபுள் கேம் மாதிரி இதை ஆடுறது, இது மாதிரி எந்த ஒரு வாய்ப்புகளும் இல்லை. அப்ப இதை சரி பண்ணுவதற்கு ஏதாச்சும் வழி இருக்கானா? சரி பண்றதுக்கு எந்த வழியும் இல்லை. இதை வாழ்ந்தே ஆகணும், வாழ்ந்தே தீத்தே ஆகணும் அப்படிங்கிறதா இருக்குது. அப்ப சித்தர்கள் எதற்காக உங்களை முன்னோக்கி தள்ளுறாங்க? அப்ப சரி, நீங்க சொல்றதான் சரிதான் சார், எல்லாமே விதிப்படி தான் நடக்குது. அப்ப ஏன் சித்தர்கள் வந்து நல்லது செய்ய சொல்றாங்க? இதுல ரெண்டு விஷயம். இப்ப நான் எப்படி டிராவல் ஆகிட்டு இருக்கேன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்னா நான் என்னோட லைஃப் எங்கே போக போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்போ நான் வந்து நல்லதே செய்கிறேன்னா என்னுடைய கர்மாவோ என்னுடைய வாழ்க்கையோ நல்லதாக தான் இருக்க போகுதுன்ற ஒரு ஐடியாக்குள்ளே வரமே தவிர, அப்போ நல்லது அப்படிங்கிறது என்னவா வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா பிற உயிர்களுக்கு உதவுறதை தவிர இந்த இடத்துல எதுவுமே நல்லது கிடையாதுன்னு சொல்கிறாங்க.
ம். சரி.
அதனால என்ன சொல்கிறாங்கன்னா 7 அவஸ்தைகளை தீர்க்க சொல்கிறாங்க. ஒவ்வொரு உயிர்களுக்கு இருக்கக்கூடிய 7 அவஸ்தைகள், கொலை, பட்டினி, பிணி, மோகம், கோபம், இது மாதிரி லோபம், இது மாதிரி இருக்கக்கூடிய 7 அவஸ்தைகளை வேற ஒருத்தவங்களுக்கு நடக்கும் இல்லைங்களா?
ம்.
நம்மளுக்கு திராணி இருந்தால் அதை தீர்த்துட்டு கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கலாம். ஏன்னா நம்ம எல்லாருமே என்ன செய்ய போகிறோம், சேர்ந்து பயணிக்கிறோம். இப்போ ஒரு பஸ்ஸில் போகிறோம், பக்கத்தில் ஒரு பாப்பா அழுதுகிட்டு இருக்கு, என்ன செய்யறது? பக்கத்தில் நம்ம ஒரு வெள்ளரி பிஞ்சு வச்சிருக்கிறோம், உடச்சி இந்த பாப்பா சாப்பிடுன்னு சொல்கிறோம் இல்லையா? அது மாதிரி நம்ம வாழ்க்கைங்கிறது ஒரு பயணம்.
ம்.
நம்ம கூட தான் பிறந்திருக்கிறாங்க இல்லைங்களா? நான் பிறந்த 500 வருஷம் கழிச்சு அவன் பிறக்கல. ஏன் நான் இருக்கக்கூடிய சமூகத்திலே அவன் பிறந்திருக்கிறான், நான் எனக்கு பக்கத்திலே பிறந்திருக்கான், அவன் எனக்கு சகோதரன் இல்லை. அதனால நான் என்ன மாதிரியே அவனும் ஏதோ ஒரு குழப்பத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கான், அவனுக்கு விடை தெரியல. அப்போ எனக்கு ஏதோ ஒரு வகையில் எனக்கு ஒரு விஷயங்கள் கிடைச்சிருக்குன்னா நான் அவனோட பகிர்ந்துக்கிறது ஒரு மனிதத்தன்மைன்னு சொல்றாங்க. உனக்கு வினைகள் சேர்த்தாலும் பரவாயில்லன்னு சொல்றாங்க. அந்த வினையும் என்ன சொல்றாருன்னா, மகாபாரதத்துல குருட்சேத்திரத்துல கிருஷ்ணன் என்ன சொல்றாரு அர்ஜுனன்ட்ட, அர்ஜுனா உனக்கு முன்னால் இருப்பது உனது சொந்தங்களாக இருந்தாலும் நீ எதை பத்தியும் கவலைப்படாது, நீ அதற்காக பதட்டப்படாது, அதற்காக நீ வருத்தப்படாது, நீ வந்து உன்னுடைய கடமை கர்மா என்று நினைத்து செய்கிற, இது உன்னுடைய விதி என்று நினைத்து செய். உன் மேல பாரத்தை போட்டுக்காத, அல்லது வெற்றியை உன் மேல சுமத்திக்காத. வெற்றியும் நானே, எதிராளியும் நானே, ஏவப்படக்கூடிய அம்பும் நானே, கொலையும் நானே, கொலை செய்பவனும் நானேன்னு சொல்றேன். அப்ப எல்லாமே விதிதான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ஒருத்தனுக்கு விதி மேல பற்று வச்சு தான் என்ற உணர்வு இல்லாம எல்லாத்தையுமே நான் வந்து இறைவனுக்காக, அதனாலதான் ஈஸ்வர பிராணிதானான்னு சொல்றாங்க. எல்லாத்தையும் ஈஸ்வரனுக்கு அர்ப்பணித்து சொல்றது. ஈஸ்வரன்கிறது வந்து நான் கடவுளா சொல்லல. நீங்க அல்லாவை நினைச்சீங்கன்னா அல்லாவும் ஈஸ்வரன் புரிஞ்சுக்கலாம், கிறிஸ்துவ நினைச்சா கிறிஸ்துவ, இல்லைன்னா பரமபிதான்னு நினைச்சா எல்லாமே ஒரே வார்த்தை தான். அப்ப இதுக்கு பின்னால ஏதோ ஒரு பெரிய ப்ராசஸ் நடக்குது, அந்த ப்ராசஸ் தான் இதை இயக்குதுன்ற ஒரு நம்பிக்கை அடிப்படையில் நமக்குன்ற, அதனாலதான் வந்து அடியேன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அடியேன் அப்படின்னு நான் வந்து ஒரு அடிமை, நான் அது வந்து இயற்கை செஞ்சு கொடுக்குது அப்படின்ற அடிப்படையில் நீங்க செஞ்சீங்கன்னா இது மேல தொடர்ந்து இதனுடைய வினைகள் தொடராது அப்படின்னு சொல்றாங்களே தவிர, இது எல்லாமே வந்து நானும் படிச்சது தான்.
ம்.
ஓகேங்களா? இது எதுவுமே எனக்கும் தெரியாது. நான் ஹானஸ்டாக சொல்கிறேன். நான் இதுக்கு ஏதாச்சும் ஒரு வழியை கண்டுபிடிச்சி காடு எடுத்து போட்டு கீலிங் பண்ணி கல் வச்சு மண்ணு தள்ளி தெளிச்சு விட்டு, ஒருத்தருக்கு வந்து காதல் நிறைவேறலையாம், பாட்டிலில் தண்ணி ஊற்றி ஒரு 2 சொட்டு தண்ணி ஊற்றி கலந்து குடிச்சுக்கிட்டு இருந்தான். என்னடா ஹீலிங் வாட்டர்னா, அதுக்கு எவன்டா ஹீலிங் பண்ணது காதலுக்கலான்னு கேட்டேன் இல்லைங்களா? அப்ப எல்லாத்துக்கும் மக்கள் வந்து முட்டாள்தனமான ஒரு வழிகளை கண்டுபிடிச்சு கையிலேயே வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை குறை சொல்றதுக்கு இல்லை, அவங்கவுங்களுக்கு தேவைப்படுறது வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம அந்த தியரியா பார்க்கும்பொழுது, இதை சரியான ரூட்ல பார்க்கும்பொழுது இந்த மாதிரி விஷயங்கள் இதுல நகைப்புக்குரியது. நான் சொல்றது புரியுங்களா? ஜாலியா இருக்கணும், ஜாலியா இருந்துக்குங்க, அதுக்கு நீங்க என்ன பேர் வேணாலும் வச்சுக்கலாம், அதுக்கு ஹீலிங்னு வச்சுக்கலாம், பீலிங்னு வச்சுக்கலாம், என்ன வச்சுக்கலாம் இல்லைங்களா? ஆனால் இந்த கர்மா தியரி, கர்மா எப்படி டிராவல் ஆகிட்டு இருக்குன்றதை இதுக்கு முன்னால் இருக்கவங்க எப்படி சொன்னாங்களோ அதுக்கு முரண்பட்ட சிந்தனையாகத்தான் அந்த ஹீலிங்ன்ற மாதிரி வார்த்தைகள்லாம் இருக்கே தவிர, அவங்க என்ன சொல்றாங்கன்னா கடவுளை வழிபட்டால் கூட இந்த விஷயங்கள் சரியாகாதுன்னு சொல்றாங்க. ஒன்னே ஒன்று போய் சரண்டர் ஆயிடுறதுங்கிறாங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு ஏதோ ஒரு இறைவன், ஏதோ ஒரு நம்பிக்கை அடிப்படையில் போய் சரண்டர் ஆயிடுறது, எனக்குன்ற எந்த பற்றுகளும் பந்தங்களும் இல்லாத நிலைக்கு போறதான் அவங்க சொல்றாங்களே தவிர, நீங்க இங்கிருந்து காசிக்கு போறது எதுக்கு போறீங்க அப்படின்னா வந்து எல்லாத்தையும் திறந்து போறீங்க. ஆனா அங்கே பரிகாரத்தை தான் அனுப்பிச்சு விட்றாங்க நம்ம ஊருக்காரங்க இல்லைங்களா? இங்கிருந்து 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா செலவு பண்ணி போய் பரிகாரம் பண்றது எதுக்குன்னா எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையா இல்லைங்களா? கல்யாணம் அவன் கல்யாண வாழ்க்கையெல்லாம் விட்டுட்டு காசிக்கு போக சொல்றாங்க. இவங்க கல்யாணம் தான் காசிக்கு அனுப்பிச்சு வைக்கிறாங்கன்றப்ப இப்போ என்னன்னா முரண்படுறாங்க. இந்த முரண்பாடுகள் அப்படிங்கிறது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முரண்பாடுகள் போலவே இதுவும் முரண்பட்டு இன்னுமே கொஞ்சம் ஆழமான சிந்தனைகள், ஆழமான சிக்கல்ல போய் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு தானே தவிர அது அவங்கவுங்க விதி அதுவும் இல்லைங்களா? அப்போ அதுவும் அவங்க விதி தான்.
ம்.
அப்போ நம்ம நினைக்கிறோம், அப்போ ஊழில் பெருவழியாவுல மற்றொரு சூழினும் தான் முந்தூரும்னு சொல்லி வள்ளுவர் சொல்றாரு. அப்போ ஊழை விட பெரிய வலிமையானது எதுவும் இல்லை. காரணம் என்னன்னா, நம்ம ஒன்று நினைச்சு அதை பிளான் பண்ணி செய்வோம், அங்கே வந்து அது முன்னால் வந்து என்ன நிற்கும், செருப்பு கட்டி நிற்கும், நான் தாண்டா அதை செய்ய வச்சேன் அப்படின்னு இல்லைங்களா? அப்போ ஊழை விட உங்களால் ஏமாற்ற முடியாது, ஊழை விட பெரிய வலிமையானது இல்லை. நீங்கள் என்ன ஹீலிங் பண்ணாலும் சரிங்க, கடைசியில் பஞ்சாயத்து அங்கே வந்து நிற்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். எனவே கர்மா என்பது கர்மா தான், அதை உங்களால் மாற்றவே முடியாது. அது பேர் வேணால் வச்சு வச்சு கூப்பிட்டுக்கலாம், வச்சு வச்சு பேசிக்கலாம், அதனால் எதுவுமே மாறாது. ஏன் அப்படின்னா நம்மளுடைய அறிவு என்பது இந்த வாழ்க்கையை பற்றிய மட்டும்தான். நம்ம எறும்பா பிறந்திருக்கோம்னு சொல்றாங்க. அப்போ மாணிக்க வாசகர் வந்து என்ன சொல்றாரு, புல்லாய் பூடாய் புழுவாய் மரங்களாய் பல்வருகமாய் பாம்பாய் பறவையாய் செல் ஆர் நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்துழைத்தேன், தேவராய் அசுரராய் கணங்களாய் அப்படின்னு அடுக்கிறார். எல்லா பிறப்புமே நான் பிறந்து பிறந்து இழைச்சிட்டேன் அப்படிங்கிறப்ப நம்ம இந்த வாழ்க்கையை மட்டும் வச்சுக்கிட்டு என்ன செய்யறோம், இந்த அறிவை மட்டும் வச்சுக்கிட்டு, அது நம்ம ஊர் அறிவு மட்டும்தான் இல்லைங்களா? நம்ம இங்கிருந்து அமெரிக்காவுக்கு போனோம்னா அறிவு என்ன ஆயிரும், மாறிடும். சைனாக்கு போனோம்னா சிஸ்டமே சேஞ்ச். நம்ம இங்க எல்லாத்தையுமே வந்து நாகத்தம்மனுக்கு பால் ஊற்றிக்கிட்டு இருக்கோம், அங்க எல்லாம் சூப் வச்சுக்கிட்டு இருக்காங்க இல்லைங்களா? அப்போ ஊர் ஊருக்கு சிஸ்டமே மாறுதுன்றப்ப நம்மளுடைய ஜென்ம ஜென்மத்துக்கு இன்னும் சிஸ்டங்கள் மாறும். நம்மளுடைய முட்டாள்தனம் தான் இதெல்லாம் ஹீலிங் பண்றேன் பீலிங் பண்றேன்னு சொல்லி சீல் போடுறத தவிர இது இப்படி தான். அப்போ இதுக்கு என்ன வழி அப்படின்னா ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையை தள்ளுவது தானே தவிர உங்களால் எதையுமே முன்னாலேயும் முடிக்க முடியாது, தள்ளி போடவும் முடியாது. இது இப்படியே தான் போகும். இதை புரிஞ்சுக்கிறது தான் கர்மா அப்படிங்கிறத தவிர, இதை புரிஞ்சுக்கிட்டு என்ன செய்யலாம் அப்படின்னா ஆன்மீகவாதிகள் என்ன சொல்றாங்கன்னா ஏத்துக்கிறது, ஓகேங்களா? அக்செப்ட் பெயின் ஒரு இடத்துல சொன்ன மாதிரி அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா இது நம்மளுடைய கர்மா, இதை நம்ம தீர்க்கிறதுக்காக தான் அங்கே பிறந்திருக்கிறோம். இது வந்து ஒரு பரீட்சை. இந்த பரீட்சையில் ஜெயிக்கணும்னா சில விஷயங்களை கட்டுப்பாடாக நம்ம நின்று தான் ஆகணுன்ற அடிப்படையில் செய்யலாம். நம்ம இப்போ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னா, நம்மளுக்கு பரீட்சையும் நடக்குது, அதோட சேர்ந்து வாழ்க்கையும் நடக்குது. அப்போ ஒரு பக்கமாக பரீட்சையில் நம்ம பாஸ் ஆகிட்டே இருக்கிறோம், ஒரு பக்கமாக வாழ்க்கையில் தோத்துக்கிட்டே இருக்கிறோம். அப்போ இது என்ன சொல்றாங்கன்னா இது காமியம்னு சொல்றாங்க, இது தொடரக்கூடியது. நம்ம என்ன செய்யறோம்னா ஏதோ ஒரு தானம் பண்ணிடுறோம். தானம் பண்ணா நம்ம என்ன சொல்றோம்னா தானமுமே தவறுன்னு சொல்றோம். புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ம்.
தானம் பண்ணுவதும் ஒரு வினையை சேர்க்கும். ஆனா உங்களுடையதுன்னு நினைக்காம இறைவன் கொடுக்குறாரு, எனக்கு எடுத்துக்கிட்டேன், மீதி நான் இயற்கைக்கு கொடுத்துட்றேன் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கையோட செய்யக்கூடிய தானங்கள். அது வந்து என்னன்னா சும்மா சீனுக்காக இல்லை. நான் அடிக்கடி சொல்லுவேன், சார் நான் அன்னதானம்லாம் பண்றேன் சார் அப்படின்னு. அன்னதானம் பண்ணா என்ன ஒன்றும் அவ சாப்பாடு தான், நீ காசு வச்சிருந்தா போட்ட. அப்போ என்னன்னா நான் நல்லா இருப்பேன்னு சொல்லி அன்னதானம் போட்டா அதுவே பெரிய பாவங்கிறாங்க. எதுவுமே இல்லை, என்கிட்ட காசு வந்துச்சு, இந்த கையில இருந்து கொடுக்குறது இந்த கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்றாங்களா. இந்த மாதிரி நீங்க தானம் பண்ணீங்கன்னா ஒருவேளை வினைகள் சேராம இருக்கலாம். அதையும் ஒரு பெருமைக்காக பெரும்பாடுன்னு சொல்றாரு vallalar. பெரும்பாட்டில் செய்யக்கூடிய அன்ன விரயங்களும் வினையிலேயே சேரும். அன்ன விரயம்னு சொல்றாரு, அது தானம்னு சொல்லல. உங்களுக்கு கொழுப்பு எடுத்து போய் சாப்பாடை நிறைய ஆக்கி வச்சு இருக்கிறவனுக்குலாம் போடுறீங்க. இப்போ கோயிலில் வராங்க, நல்லா டிப்டாப்பா நல்லா செயின்லாம் போட்டுக்கிட்டு நகையோட வராங்க. இந்த பக்கமா தொன்னையில கொஞ்சம் நோண்டு பொங்கல் வாங்கி கொஞ்சம் நோண்டு சாப்பிட்டு அப்படியே வச்சுட்டு போயிடுறாங்க ஓரமா. அவங்களுக்கு போடக்கூடிய சோறு என்ன ஆக போகுது? பெரும்பாடு தான் இல்லைங்களா?
ம்.
அது வந்து பெருமைக்காக போடுறது, டம்பம்னு சொல்றாங்க. இது மாதிரி விஷயங்கள் வினையத்தான் சேர்க்கும். அப்ப நம்ம அது மட்டும் இல்லாம நம்ம பாவங்கள் செய்யறோம், புண்ணியங்கள் செய்யறோம், எல்லாமே வினைகளா சேர்ந்துட்டே இருக்கு, மூட்டைகளா சேர்ந்துட்டே இருக்கு. அப்ப நம்ம ஒரு பக்கம் எக்ஸாம் எழுதி கழிச்சுக்கிட்டே இருக்கிறோம், ஒரு பக்கமா நம்ம சேர்த்துக்கிட்டே இருக்கிறோன்றப்ப இது அடுத்த ஜென்மத்துக்கும் தொடர போகுது. அப்போ தாயுமானவரே vallalar தாயுமான சுவாமிகளுக்கு மறுஜென்மம் இருக்குன்னு எழுதிட்டார் vallalar. ஏன்னா அவருமே வந்து அவர் சுத்தமா இருந்தவருக்கே எங்களால முடியலங்கிறாங்க. இப்ப நம்ம வந்து ஹீலிங் பண்ண என்ன ஆகும்?
ஒன்றும் ஆகாதுன்னு தான் புரிஞ்சுக்கணும். சரிங்களா?
கேள்விகளுக்கு பொறுமையாகவும் மக்களுக்கு புரிகிற மாதிரி ரொம்ப தெளிவாக பதில் அளித்ததுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கும் மிக்க நன்றி. மேலும் மற்ற ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.